GARUDA Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வளர்ந்து வரும் விஞ்ஞானம் விவசாயிகளுக்கும் அவ்வப்போது புது புது இயந்திரங்களை வழங்கிக் கொண்டே வருகிறது. இதுவரையில் நாற்று நடுவதற்கும் அறுவடை செய்வதற்கும் விவசாயிகள் இயந்திரங்களை பயன்படுத்தி வந்தார்கள். அதற்கு அடுத்த கட்டமாக அறுவடைக்கு பின்னர் வைக்கோல் கட்டுவதற்கு ஆட்கள் கிடைக்காத நிலையில் அவதிப்பட்டு கொண்டிருந்த விவசாயிகள் தற்போது மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். தற்போது எல்லா இடங்களிலும் வைக்கோல் கட்டுகிற இயந்திரம் பரவலாக வந்துவிட்டது. இந்த இயந்திரத்தின் உதவியால் மிக குறைந்த நேரத்தில் ஏக்கர் கணக்கில் வைக்கோல் கட்டப்படுகிறது. கால்நடைகளின் உணவில் மிக பெரும் பங்கு வகிப்பது வைக்கோல். அறுவடை நேரங்களில் மழை வரக்கூடாது என்று கடவுளை வேண்டிக் கொண்டிருப்பார்கள் விவசாயிகள். எத்தனையோ சிரமங்களுக்கு இடையில் மூன்று மாத உழைப்பு நெல்மணிகளாக முற்றி வருகிற போது சந்தோஷப்படுகிற விவசாயிகள் அந்த நெல்மணிகளை வியாபாரிகளிடத்தில் கொண்டு சேர்க்கும் வரை மிகுந்த மன உளைச்சலில் இருப்பார்கள். பின்னர் மழை வருவதற்குள் உடனடியாக அவசர அவசரமாக இயந்திரங்களின் மூலமாக வைக்கோல் கட்டப்படும். இயந்திரங்களின் மூலமாக கட்டப்படும் இந்த வைக்கோல் கட்டுகள் எடுத்துச் செல்வதற்கும் ஓரிடத்தில் அடுக்கி வைப்பதற்கும் மிக எளிது. இதிலும் ஒரு சிக்கல் இருக்கிறது.
மகேந்திரா, என்னப்பா பண்ற? இந்த நூலை அறக்கிறதுக்கா இம்மா போராடி நிற்கிற?
அப்பா, இந்த நூலை அறுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுதுப்பா. கையெல்லாம் ரத்தமே வந்துடும் போலக்குது. தினம் தினம் இதுவும் கூட போராட வேண்டியதாகுது. மாட்டுக்கு வைக்கோல் போட்டுட்டு வரலான்னு பார்த்தேன் ருத்ரவேல் சார், அதுக்குள்ளார நீங்களே வந்துட்டீங்க.
இதை காட்டு. இது சாதாரண நூல் இல்லைப்பா, இது பாலிஸ்டர் நூல். இது மாட்டு வயிற்றுக்குள்ளே போனால் என்ன ஆகும்? வாயில்லாத ஜீவன் அது. எனக்கு வயிற்று நோவுதுன்னு சொல்லுமா? இதெல்லாம் சணல் கட்டாலும் கட்டுவாங்க, இதுலையே கட்டுறாங்க. இந்த மாதிரி கட்டுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புப்பா.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் சார். இதுக்கு முன்னெல்லாம் இது மாதிரி சரடில் தான் சார் கட்டி கொடுப்பாங்க.
ஆ, இந்த மாதிரி சணல் தான் கட்டணும், இதுதான் நல்லது. இதுக்கு மேலே இதுலேயே கட்ட சொல்லுங்க, இதெல்லாம் வேண்டாம்.
இதெல்லாம் மிஷினுக்காரங்கிட்ட சொல்கிறேன் சார்.
கரெக்டு. சரி சரி, சீக்கிரம் மாட்டுக்கு வைக்கல் போட்டு வாங்க, போகலாம்.
இருங்க இருங்க, அள்ளி போட்டு வந்துடுறேன்.
இந்த வக்கீலே எவ்வளோ நூல் இருக்குது பார்த்தீங்களா?
ஆ ஆ போடுங்க போடுங்க. இந்த சிக்கலை தான் இடியாப்பம் சிக்கல்னு சொல்லுவாங்க. மாடு வச்சுன்னு இருக்கவங்கெல்லாம் இதை மனசில் வச்சுங்கோ.
ஆமாம், மாடுகளுக்காக கட்டப்படுகிற வைக்கோற் கட்டுகள் இப்படிப்பட்ட சரடுகளில்தான் கட்டப்பட வேண்டும். இது தாவரத்திலிருந்து உற்பத்தி செய்யப்படுவதால் மாடுகள் உட்கொண்டாலும் விரைவில் ஜீரணமாகிவிடும். வைக்கோல் கட்டிலிருந்து இதை சரியாக பிரித்தெடுத்தால் மறுபடியும் பயன்படுத்தலாம். பின் எதற்கு மாடுகளுக்கு தீங்கு தரும் இந்த செயற்கை நூலை பயன்படுத்துகிறார்கள் என்று கேட்கிறீர்களா? வைக்கோலை மதிப்பு கூட்டுவதற்காக தொலைதூரம் கொண்டு செல்பவர்களுக்கு இந்த செயற்கை இழைய நூல் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். மாட்டு நலனில் நாட்டு நலமும் இருக்கிறது.